சிந்தனைக்கூடல் மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். சூதாட்ட முதலாளித்துவம், சரிங்களா? மக்கள் வந்து தங்களின் வருமானம் மற்றும் நேரத்தின் பெரும்பகுதியை வந்து பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகள், மது அருந்துவதில், சூதாடுறது, அப்புறம் இந்த குதிரை பந்தயம் கட்டுறது, இந்த மாதிரி இதில் வந்து செலவழிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னா அங்கே உற்பத்தி நடவடிக்கை வந்து பாதிக்கப்பட்டு பொருளாதாரம் வந்து முன்னேற்றம் தடைபடும் அப்படின்னு சொல்லி சொன்னவர் யாருன்னா தாமஸ் பிக்கட்டி. ரெண்டாவது பாருங்கள், பரம்பரை சொத்துரிமை முதலாளித்துவம். நிலம் உள்ளிட்ட சொத்து பெற்றோரிடமிருந்து குழந்தைகளுக்கு பரம்பரையாக வந்து சேர்ந்தால் குழந்தைகள் வந்து கடின உழைப்பை விரும்ப மாட்டார்கள், சரிங்களா? இதுவும் இங்கே வந்து உற்பத்தி திறனை குறைத்து விடும் என தாமஸ் பிக்கட்டி வந்து சொல்கிறாரு. இந்த எடுத்துக்காட்டு பார்த்தோம் அப்படின்னா இந்த கட்டா குஸ்தி படம் பார்த்தோம் அப்படின்னா அதில் அவர் அந்த விஷ்ணு விஷால், அது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். அவர் அதான் பணக்கார வீட்டு பிள்ளை, அப்போ விவசாயம்லாம் இருக்குமா, அதனால் அவங்க வேலைக்கு எதுக்கும் போக மாட்டாங்க. அது வந்து ஒரு உதாரணமாக எடுத்துக்கலாம். நன்றி.